கார்த்திகை தீபத்தன்னிக்கு மறக்காம இந்த 3 பொருளை மட்டும் வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. அப்புறம் பாருங்க, வருஷம் முழுக்க உங்க வீட்ல மகாலட்சுமி குடியிருப்பாங்க. பணக்கஷ்டமே வராது. ஓம் நமசிவாய! ஓம் சக்தி. அனைவருக்கும் இனிய திருக்கார்த்திகை தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நமது Sakthi Bhakti நிகழ்ச்சியின் இந்த சிறப்பு பதிவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இறைவனை ஒளி வடிவமாகத் தரிசித்து வழிபடும் உன்னத திருநாள்தான் இந்த கார்த்திகை தீபத் திருநாள். பொதுவாகவே பௌர்ணமி திதி என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள். அதிலும் குறிப்பாக கிருத்திகை நட்சத்திரத்துடன் இணைந்து வரும் இந்த கார்த்திகை பௌர்ணமி நாளில் நாம் செய்யும் வழிபாடுகளும் வாங்கும் மங்களப் பொருட்களும் நமக்கு பல மடங்கு நன்மைகளைத் திருப்பிக் கொடுக்கும் என்பது ஐதீகம். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாளில் நம் வீட்டில் எப்போதும் மங்களங்கள் நிறைந்திருக்கவும் அள்ள அள்ளக் குறையாத செல்வம் சேரவும் நாம் அவசியம் வாங்க வேண்டிய அந்த 3 மங்களகரமான பொருட்கள் என்னென்ன என்பதை தான் இப்போது விரிவாகப் பார்க்கப் போகிறோம். முதல் பொருள், புதிய அகல் விளக்குகள். கார்த்திகை தீபத்தன்று நாம் வாங்க வேண்டிய மிக முக்கியமான முதல் பொருள் புதிய மண் அகல் விளக்குகள். மண்ணால் செய்யப்பட்ட விளக்கு என்பது மங்களத்தின் அடையாளம். புதிதாக விளக்கு வாங்குவது என்பது நம் வீட்டிற்கு புதிய வரவையும் புதிய அதிர்ஷ்டத்தையும் வரவேற்பதை குறிக்கிறது. அந்த புதிய விளக்கில் தீபம் ஏற்றும்போது இருள் விலகி ஒளி பிறப்பது போல நம் வறுமை விலகி வளம் பெருகும். இரண்டாவது பொருள் சுத்தமான பசும் நெய். அடுத்ததாக நாம் வாங்க வேண்டியது மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான சுத்தமான பசும் நெய். கார்த்திகை தீபத்தன்று வீட்டில் எண்ணற்ற விளக்குகளை நாம் ஏற்றினாலும் குறைந்தது ஒரே ஒரு விளக்கிலாவது நல்லெண்ணெய்க்குப் பதிலாக இந்த புதிய பசும் நெய்யை ஊற்றித் தீபம் ஏற்ற வேண்டும். நெய் தீபத்தின் சுடர் வீட்டில் ஒளிரும் போது அந்த வீட்டில் மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக நிறைந்து கடன் தொல்லைகள் மற்றும் பணக்கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். மூன்றாவது பொருள் கல் உப்பு. இறுதியாக மங்களத்தின் வடிவமாகவும் மகாலட்சுமியின் அம்சமாகவும் கருதப்படும் கல் உப்பு. கார்த்திகை தீபத் திருநாளன்று கடையில் புதிதாக கல் உப்பு வாங்கி வந்து அதை பூஜை அறையில் வைத்து வணங்கி சமையலுக்குப் பயன்படுத்தத் தொடங்கினால் அந்த வீட்டில் அன்னத்திற்கும் செல்வத்திற்கும் பஞ்சமே வராது என்று முன்னோர்கள் கூறுவார்கள். ஆகவே நேயர்களே, வருகின்ற கார்த்திகை தீபத்தன்று தவறாமல் இந்த புதிய அகல் விளக்கு, பசும் நெய் மற்றும் கல் உப்பு ஆகியவற்றை வாங்கி உங்கள் வீட்டில் வழிபாடு செய்யுங்கள். அந்தச் சிவபெருமானின் அருளோடு அன்னை மகாலட்சுமியின் அருளும் இணைந்து உங்கள் இல்லத்தில் ஐஸ்வர்யம் பெருகும். இந்த கார்த்திகை தீபத் திருநாளில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் இருள் நீங்கி இன்ப ஒளி வீசட்டும். இதுபோன்ற மேலும் பல பயனுள்ள ஆன்மீகத் தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Sakthi Bhakti நிகழ்ச்சியுடன். ஓம் நமசிவாய.